கர்ணனின் கடைசி நிமிடங்கள் ஒரு கண்கலங்க வைக்கும் உண்மை. கர்ணன் Mahabharatham த்தின் மிகப்பெரிய வீரர்களில் ஒருவராகவும் தன்னம்பிக்கையின் உச்சமாகவும் விளங்கியவர். அவருடைய வாழ்க்கையே போராட்டங்களால் நிரம்பியதாக இருந்தது. ஆனால் அவருடைய கடைசி நிமிடங்கள் மிகுந்த வேதனை, சோகமும் இறுதியில் கருணையும் நிறைந்தவை. கர்ணனின் இறுதி போராட்டம். Kurukshetra War இல் கர்ணன் தன் உயிரை பணயம் வைத்து போரிட்டார். அவர் தன் நண்பர் துரியோதனனுக்காக பாண்டவர்கள் மீது போராடினார். அவர் அர்ஜுனனை எதிர்த்து கடைசி சமரில் இறங்கினார். கர்ணனை மோசமாக கைவிட்ட அதிர்ச்சி சம்பவம். போரின் நடுவில் கர்ணனின் ரதத்தின் சக்கரம் நிலத்தில் உறைந்து போனது. அவர் இறைவனை நினைத்து அதை வெளியே எடுக்க முயன்றார். அதை பயன்படுத்தி கிருஷ்ணர் அர்ஜுனனை தூண்டி கர்ணன் ஆயுதமில்லாத நேரத்தில் அவரை சுடச் சொன்னார். தர்மம் பற்றி பேசும் நீயே தர்மயுத்தம் செய்தாயா என்று கர்ணன் சபித்தார். ஆனால் கிருஷ்ணர் இதற்கு பதில் கூறினார். துரியோதனன் நடந்தது தர்மமா? திரௌபதியை அவமதிக்க பார்த்தது தர்மமா? இதை கேட்டதும் கர்ணன் அமைதியாக தன் இறுதி நேரத்தை எதிர்கொண்டார். கர்ணன் இறப்பதற்கு முன் கிருஷ்ணர் செய்த அதிசயம். கர்ணன் கடைசி நிமிடங்களில் தன் பசுமை, தர்மம், சேவை மனப்பான்மையை நிரூபிக்க ஒரு காரியம் செய்தார். கிருஷ்ணர் பரமன் வடிவில் அவரை இறுதியாக பரிசோதிக்க வந்தார். அவர் ஒரு பிச்சைக்காரராக வந்து கர்ணனிடம் தானம் கேட்டார். கர்ணன் உடலில் எதுவும் இல்லாத நிலையிலும் தன் தந்தையை நினைத்து தன் பொற்கொம்புகளை எடுத்து தந்து தானம் செய்தார். இது கர்ணனின் தலை நிமிர்ந்த தர்ம உணர்வை காட்டுகிறது. கர்ணனுக்கு கிருஷ்ணர் வழங்கிய இறுதிக்கான கொடை. கர்ணனின் உயிர் விட்டு பிரியாத வரை கிருஷ்ணர் அவருக்கு மோட்சம் தர ஆசீர்வதித்தார். அவர் காலன் வந்தாலும் கர்ணனின் ஆத்மா அமைதியாக பிரியுமாறு செய்தார். இறுதியாக கர்ணன் தனது பூர்வ ஜென்ம கர்மங்கள் அனைத்தையும் நீக்கி மோட்சம் அடைந்தார். கர்ணன் இறுதி வரை தர்மத்தையும் தானத்தையும் கடைபிடித்தார். அவர் தனது கடைசி மூச்சு வரை தன்மானத்தையும் நேர்மையையும் விட்டுவிடவில்லை. கிருஷ்ணரே அவருக்கு இறுதியில் மோட்சம் வழங்கி அவர் ஒரு மகானாக வாழ்ந்து தெய்வீகமாக மறைந்ததை உறுதி செய்தார். கர்ணனின் கடைசி நிமிடங்கள் உண்மையிலேயே கண்களை கலங்க செய்யும் ஒரு வரலாறு.